சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். திருகோணமலை கடற்கரை பகுதியில் உரிய அனுமதியின்றி புத்தர் சிலை அமைத்த விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பலாங்கொட கசப்ப தேரர் உட்பட 10 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் இன்று 9ஆம் தேதி உத்தரவிட்டுள்ளது. நீதவான் MSM Samsudeen முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை திரும்பப் பெறுவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் திருகோணமலை துறைமுக போலீசார் மறுப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். கடந்த 2025 நவம்பர் 16ஆம் தேதி திருகோணமலை கடற்கரையோரத்தில் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திற்கு சொந்தமான நிலத்தில் எவ்வித சட்டப்பூர்வ அனுமதியுமின்றி புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை பாதிப்பதாக எழுந்த முறைப்பாடுகளை அடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்றைய விசாரணையை முன்னிட்டு நீதிமன்ற சூழலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
කොතනද ප්‍රෙස් එක?
මේ.